ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோஹிணி வந்து இந்த கொலு பூஜையில் அவங்க தான் மாட்டணும், அதாவது முத்துவை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அவங்களே மாட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணியோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலு பூஜையில் வச்சே எப்படியாவது முத்துவை வந்து மாட்டி விட்டுறணும். அதாவது முத்து ஃபோனில் இருக்கிற அந்த சத்யாவை பற்றின வீடியோ இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முத்து அண்ட் மீனாவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் விரட்டிடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய பிளான். இந்த பிளானில் வந்து நம்ம ரோஹிணி கண்டிப்பாக ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இது யாருக்கு மிகப்பெரிய பிரச்சனைனா முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் தான் இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அமைய போகுது. இது வந்து சத்யாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் அமைய போகுது. ஏன் அப்படின்னா இப்போ தான் அந்த பையன் திருந்தி ஓகே படிக்கணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறான். அவனுக்கு வந்து அவன் முன்னாடி பண்ண தப்புகள் வந்து பின்னாடி துரத்துறது அப்படின்றது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் வந்து இதுதான் வாழ்க்கையின் நியதின்னு சொல்லி ஆகணும். ஒரு மனுஷன் எப்போ திருந்துறானோ அப்போ தான் அவன் பண்ண பாவங்கள் வந்து அவனை அடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மை தான் இப்போ சத்யாவுடைய வாழ்க்கையிலையும் நடக்குது. அவன் யாரை ஃப்ரெண்டாக, அதாவது தன்னுடைய உயிர் ஃப்ரெண்டாக நினச்சானோ இன்னைக்கு வந்து அவனாலேயே தான் அவனுக்கு வந்து பிரச்சனைகள் வருது. அவனுக்கு வந்து அவன் சப்போர்ட்டாக இருந்த வரைக்கும் சிட்டி வந்து அவனை புகழ்ந்துக்கிட்டு இருந்தான், என்னுடைய ஃப்ரெண்டை போல உண்டா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் மாட்டினா போதும், அவன் வந்து ஜெயிலுக்கு போகட்டும், அவங்க அக்காவுடைய வாழ்க்கை போகட்டும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து ஃப்ரெண்டாக பழகுனான் அப்படின்றத கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்காம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அவன் பண்ணிட்டு இருக்கிறான். ஓகே, இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் யாரை காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அப்போ வந்து மீனா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து நேற்று என் மேலே வந்து வீண் பழி சுமத்துன இல்லையா, நான் தான் உனக்கு மொட்டை கடுதாசி எழுதுனேன்னு அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் அந்த வேலையை நீ தான் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும்னு மனோஜ் சொல்கிறாரு ஒரு பக்கம். அதே மாதிரி விஜயாவும் ஒரு பக்கம் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு மொட்டை கடிதாசி எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவன் வந்து இதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சவன் தான். அதாவது நம்ம மனோஜுக்கு கல்யாணம் நடக்கும்போது அவன் வந்து ஒரு பொண்ணோடைய கல்யாணத்தை நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி காரில் போய்கிட்டு இருந்தான். அப்போ நான் அவனை அடித்து அந்த மண்டபத்துக்கு போக விடாமல் நான் தான் தடுத்தேன். அதே மாதிரி இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து ரோட்டில் அடித்து போட்டுட்டு போயிட்டான். அப்போயே நான் தான் அவனை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன். அதுக்கெல்லாம் வந்து பழி தீர்க்கிறதுக்காக தான் அவன் வந்து இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரோஹிணி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இந்த சிட்டி வந்து நம்மக்கிட்ட அவன் தான் ஜெயிலுக்கு அனுப்பி வச்சேன் அந்த பிஏவை அப்படின்னு சொல்லி ஃப்ராடுத்தனமாக பொய் சொல்லியிருந்திருக்கான். ஆனால் அவன் வந்து ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் முத்து தான் போல, அவன் வந்து இதை சொல்லி நம்மக்கிட்ட பணம் வேற வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சரி இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல விட்டுறாங்க. விஜயா உடனே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இடத்துல முத்து எதுக்காக அந்த விஷயங்களெல்லாம் பண்ணார் ஒரு பாட்டியை வந்து அவன் கீழே தள்ளிட்டு போனது எவ்வளோ பெரிய விஷயம், இதுக்கு வந்து தன்னுடைய பையன் சரியான தண்டனை வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க யோசிக்கலை. ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் அவனை அடிச்சிருக்கான் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க யோசிக்கலை. கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாமல் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்தாலே அது உன்னால தானேடா, அதான் நீ இழுத்து வச்ச பிரச்சனை தானா இது, நான் கூட மனோஜ் மேலதான் ஏதோ தப்பு இருக்கு போல நினைச்சிட்டேன், இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இதுக்கும் காரணம் கூட நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா விஜயாவுடைய மனசுல அவங்க வந்து முத்துவை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க அப்படின்றது இந்த ஒரு பேச்சிலே தெரியுது. ஏன்னா எந்த ஒரு அம்மாவுமே வந்து தன்னுடைய பையன் இப்படி ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்துறதுக்காக, ரெண்டு பேரோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடத்துல யாரா இருந்தாலும் கண்டிப்பா பெருமைப்பட தான் செய்வாங்க. ஆனா விஜயா வந்து அப்படி பண்ணலை அப்படின்றது வந்து ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஏன்னா அவங்களுடைய குணமே அதுதான் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க அப்படி சொன்னதையுமே பார்த்தீங்கன்னா முத்து வந்து பெருசாகவே கேர் பண்ணிக்கிறல. அவர் அந்த இடத்துல இருந்து அதை ஈஸியாகவே கடந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து என்ன பழி வாங்கணும்னு நினச்சதெல்லாம் சரிதான், ஆனால் எதுக்காக உனக்கு லெட்டர் எழுதுனான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மனோஜும் யோசிக்கிறாரு, இது வந்து யோசிக்கக்கூடிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அவர் உங்களை பழி வாங்கணும்னா எதுக்காகங்க உங்கள் அண்ணனுக்கு வந்து லெட்டர் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரோஹிணிக்கு வந்து அதிர்ச்சி ஆகுது. என்னடா இது விஷயத்துக்குள்ளே வர்றாங்களே, நம்மளை பற்றி எங்கே கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற பயம் வந்து ரோஹிணிக்கு அதிகமாகவே வருது. அப்போ அந்த இடத்துல வந்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழி வாங்கணும்னு நினச்சா உங்களுக்கு தானே லெட்டர் எழுதணும், எதுக்காக உங்கள் அண்ணனுக்கு எழுதணும், இதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது, அப்போ உங்கள் அண்ணனுக்கும் அவருக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முத்துவும் மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருடா, நீ இதுக்கு முன்னாடி அவனை பார்த்துருக்கியா, உனக்கும் அவனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மனோஜ் யோசிக்கிறாரு, இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ அவனை பார்த்துருக்கோமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து எங்கே பார்த்துருக்காரு அப்படின்றது வந்து அவருக்கு கரெக்டாக அந்த இடத்துல ஞாபகத்துக்கு வரல. உடனே ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மனோஜ், நம்ம அவனை எங்கே போய் மீட் பண்ணியிருக்க போகிறோம், நம்ம அவனை பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து என்ன சொல்கிறாருன்னா, இவன் இந்த ஊரில் தான் கண்டிப்பாக சுற்றிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, எப்படியாவது திரும்ப அவன் என் கண்ணில் மாட்டுவான், அன்னைக்கு அவனை நான் 2 போடு போட்டேன்னா அவன் எதுக்காக அந்த வேலையெல்லாம் பண்ணான் அப்படின்றது தெரிஞ்சிடும். நீ இந்த விஷயத்தில் வந்து அவன்கிட்ட உனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னா இப்போ பார்லரமாக்கும் அவனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு முத்து வந்து கரெக்டாக கேட்குறாரு அந்த இடத்துல. உடனே ரோஹிணிக்கு பயம் கொடுக்குது, என்ன முத்து இப்போ எதுக்கு என்னைய பற்றி தேவையில்லாமல் அந்த இடத்துல பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க இந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல இருந்து நழுவ பார்க்குறாங்க. ஆனால் முத்துவுக்கு வந்து 2 பேர் மேலேயுமே சந்தேகம்ன்றது அதிகமாகவே இருக்குது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே தான் அவருக்கு வந்து ஆல்ரெடி டவுட் வந்துருச்சு. ஏன்னா நேற்று அவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து அந்த பிரச்சனை ஒன்றுமே நடக்காத மாதிரி லாஸ்ட்டில் அவங்க மேலே அவங்கள பற்றின பேச்சுகள் வரும்போது மட்டும் அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போனது நம்ம முத்துவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் அவர் மனசில் ஓடிட்டு இருக்குது.
இந்த விஷயங்களெல்லாம் வந்து முத்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டார் அப்படின்னா எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இப்போதைக்கு வந்து ரோஹிணி மாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்ட மாட்டாங்க. ஸோ இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அவன் வந்து என் கையில் சிக்கிடுவான்னு சொன்ன உடனே ரோஹிணி சாப்பிட்றத கூட விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. ஏம்மா சாப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் பார்லருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. விஜயாவும் வழக்கம் போல் முத்துவை, ஆமாம் நீ அவனுக்கு நல்லா கறியாக ஆக்கி போடு, அப்போ தான் எல்லாருக்கிட்டேருந்தும் சண்டை இழுத்துட்டு வருவான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரை காமிக்கிறாங்கன்னா நைட் ஆகிடுது. அப்போ வந்து மனோஜ் வந்து நின்று யோசிச்சுட்டு இருக்காரு எதையோ பற்றி. அப்புறம் நம்ம முத்து வந்து பின்னாலேருந்து வந்து அப்படியே தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் பயங்கரமாக பயந்துடுறாரு. டேய் எதுக்குடா அந்த மாதிரி வேலை பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்னடா அந்த வீட்டுக்குள்ளே என்ன தவிர, அதாவது வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து உன்னை அடிச்சிட முடியுமா நான் இருக்கும்போது, எல்லாம் அடிக்க தான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, தம்பி உடையான் படைக்கஞ்சான் நீ கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் சொல்கிறாரு, நீ இருக்கிறதாண்டா எனக்கு பிரச்சனையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதையுமே வந்து முத்து வந்து பெருசாகவே கேர் பண்ணிக்கிறது கிடையாது. அப்போ வந்து கரெக்டாக ரவியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ 3 பேருமே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. கொலுவுக்கு வந்து யார் யார் என்னென்ன வேலை பண்ண போகிறாங்க அப்படின்ற டாபிக் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ முத்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து வர்றவங்க எல்லாரையுமே காரில் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய், அதாவது கொலுவுக்கு வர்றவங்க எல்லாரையுமே நான் வந்து ட்ராப் பண்ணிடுவேன், இதுதான் வந்து என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. அப்போ ரவி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அண்ணி கூட டிஃபன் பண்ணுறதுக்கு வந்து நான், அதாவது பிரசாதம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. உடனே மனோஜை வந்து கேட்குறாங்க, நீ என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மனோஜ் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு, நான் என்ன பண்ணணும், நான் தான் 5000 ரூபா பணம் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொன்னோடனே முத்து, நீ ஏன் எங்கடா கொடுத்த, அது பார்லர் அம்மா கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் கொடுத்தா என்ன, நான் கொடுத்தாலும் ரோஹிணி கொடுத்தாலும் ஒன்று தானே, நாங்கள் 2 பேர் சேர்ந்து தான் அதை கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, பணம் எல்லாருமே கொடுக்க தான்டா செய்கிறோம், வேலைன்னு கண்டிப்பாக எல்லாருமே கொலுவில் ஒவ்வொரு வேலைகள் செய்யணும், நான் இந்த வேலை பண்ணுறேன், ரவி வந்து பிரசாதம் பண்ண போகிறான், மீனா வந்து பிரசாதம் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அவன் மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, அதான் இந்த வீட்டில் வேலை செய்கிறதுக்குன்னே ஒருத்தி இருக்காளே மீனான்னு அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது முத்துவுக்கு. சுற்றி சுற்றி அடிக்கிறாரு மனோஜை. இதுக்கு தான்டா நான் அவனை அடிக்கிறேன், என் பொண்டாட்டியை பற்றி அவன் எப்படி சொல்கிறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அடித்த உடனே பார்த்தீங்கன்னா, நீ என்னதான்டா வேலை பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி ஃபைனலாக கேட்குறாங்க. நான் வந்து ரோஹிணி சொல்கிற வேலையை செய்வேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவன் வந்து பொண்டாட்டி பேச்சை மட்டும்தான் கேட்பான் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. எல்லாருமே ஒய்ஃப் பேச்சை கேட்டு தானே ஆக வேண்டியது இருக்குது ஒரு சில நேரங்களில் அப்படின்னு சொன்னோடனே, எல்லா விஷயத்துலையும் அப்படி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, நீ மட்டும் அண்ணி சொல்கிறத கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து நான் தான் அவளை கேட்க வைப்பேனே தவிர நான் அவள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே இவங்க மீனா நீ வாங்க அப்படின்னு சொல்லி ரவி வந்து கிண்டல் பண்ணுறாரு. அப்போ வந்து முத்து ஒரு நிமிஷம் பயந்துடுறாரு. உடனே திரும்பினோடனே யாருமே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, பத்தலை பயந்துட்டலன்னு ரவி சொன்னோடனே, இல்லைடா நான் இதுக்காக பயப்படவே இல்லை, இதுவும் கூட நடிப்பு தான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா முத்துவுக்குமே மீனா மேலே பயம் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்க வந்து டக்குன்னு கோவப்பட்டாங்க அப்படின்னா வெளியில் கிளம்பிடுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க அப்படின்ற பயம் வந்து முத்துவுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் அவரும் வந்து மீனாவுக்கு பயப்பட தான் செய்கிறாரு. ஒரு சில விஷயங்களில் மீனாவோட பேச்சை கேட்கல அப்படின்னாலும் ரெண்டாவது அது தப்புன்னு அவர் ரியலைஸ் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது முத்துவுக்கும் மீனா மேலே ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்குது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதுக்கப்புறம் இங்கே ஜென்ஸ் மாநாடு முடிஞ்சு அதே மாதிரி லேடிஸ் மாநாடு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து லிஸ்ட்டு போட்டுட்ருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஸ்ருதி வந்துடுறாங்க. ஸ்ருதி வந்தோடனே என்ன மீனா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி 9 நாளுக்கும் 9 பிரசாதம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் எழுதிட்டுருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ண போகிறீங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து ரோஹிணியும் அந்த இடத்துக்கு கரெக்டாக வர்றாங்க. பார்த்தீங்களா ரோஹிணி, இந்த மாதிரி மீனா வந்து பிரசாதத்துக்கு லிஸ்ட்டு போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே கேட்டுச்சு கேட்டுச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி பேசும்போது, நீங்கள் வந்து கொலுவுக்கு என்ன வேலைகள்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து ஸ்ருதி கேட்குறாங்க. நானும் கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவேன், என்னுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரோஹிணியும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ ஸ்ருதி வந்து எனக்கும் சமைக்கலாம் தெரியாது, இல்லைன்னா நானாவது சமைப்பேன், மீனா கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன், நீங்களும் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரோஹிணி வந்து ஓகே நான் பார்க்குறேன், நான் வந்து வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து ஓகே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தனியாலாம் பண்ணலை, எனக்கு வந்து ரவி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் 2-3 டிஷ்ஷஸ்லாம் சொன்னார், ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம நாட்டோட டிஷ்ஷஸே இல்லை, நான் வந்து சமைக்கிற எல்லாமே நம்ம நாட்டுடைய டிஷ்ஷஸ், ஃபேமஸ் டிஷ்ஷஸாக இருக்கணும், கோயிலில் வந்து கொடுக்குற பிரசாதம் மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா சொன்னோடனே, ஆமாம் இல்லை ரவி வந்து ஆல்ரெடி நேற்றே சொல்லிட்டு இருந்தார் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் பிரசாதம்லாம் பண்ணணும்னு. ஓகே ஓகே நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 9 பிரசாதமும் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ஒரு பக்கம் சொல்லட்டும், அவங்க ஒரு பக்கம் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷை சொல்கிறாங்க, இதெல்லாம் பிரசாதத்தில் பண்ண முடியாதான்னு. உடனே ரோஹிணி இருந்துட்டு, பிரசாதம்ன்றது எல்லாருக்கும் பண்ணுறது ஸ்ருதி, உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு பிடிச்சதையா பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை நான் வந்து ஸ்ருதி சொன்னதையுமே சேர்த்துக்கிறேன் லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுறாங்க. அப்போ ரோஹிணிக்கு என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் என்ன நல்லா பேசுகிறாங்க, இவங்க 2 பேரும் ரொம்ப தான் எந்நேரம் பார்த்தாலும் சண்டை போட்டுட்டுல திரிஞ்சிட்டு இருந்தாங்க, இப்போ ஏன் இப்படி நல்லா பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி டவுட் வந்து ரோஹிணிக்கு வருது. அப்போ ஒருவேளை பேசிட்டாங்களா இல்லை நடித்தாங்களா அப்படின்ற மாதிரி டவுட் வந்து அவங்களுக்கு அதிகமாக வருது. அப்போ வந்து அவங்க 2 பேரும் மாறி மாறி இந்த சமையல் பற்றின விஷயங்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே மீனா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிரசாதம் நான் பிடிச்சதெல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு வந்து டப்பிங் முடிய லேட் ஆயிரும், வரதுக்குள்ளே காலியாகிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை இல்லை எடுத்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நோட் பண்ண ரோகிணி லாஸ்ட்டாக கேட்டுடுறாங்க வாய் விட்டேவும், நீங்கள் தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கல்ல, நீங்கள் தான் பேச மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க முதல்ல. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கிட்டே எப்படியாவது சமாளிக்கணும் இல்லையா, சமாளிக்கணுன்றதுக்காக அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நான் வந்து சாப்பாடுன்னு வந்துட்டா எல்லாத்தையுமே மறந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்லி அந்த இடத்துல மழுப்ப பார்க்குறாங்க. இருந்தாலும் ரோஹிணிக்கு வந்து சந்தேகன்றது வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை ஆன்டி காண்டி தான் நடிக்கிறாங்களோ அப்படின்ற டவுட் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் அவங்கக்கிட்ட ப்ரூஃப்லாம் இல்லை அப்படி இல்லையா, அதனால் வந்து அடுத்து இவங்க திரும்ப இவங்க முன்னாடி இதை பற்றி நான் பேசும்போது வேணால் ரோஹிணி வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ வந்து மீனா வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனா வந்து இல்லையே நாங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் பேசிக்கிறல, இன்றைக்கி பிரசாதம்னு சொன்னனால தான் பேசிகிட்டு இருந்தோம், அவங்க ஏதோ கேட்டாங்களேன்னு சொன்னேன், ஆனால் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்லாம் நினைக்க வேணாம்னு ஸ்ருதி ஒரு பக்கம் சொல்கிறதா இருக்கட்டும், மீனா அதை அப்படியே கீப்பப் பண்ணி அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து ஸ்ருதி வந்து கிளம்பிடுறாங்க. அப்போ ரோஹிணி கிட்ட மீனா அதே கோவத்தோடு கேட்குறாங்க, நீங்கள் என்னங்க பண்ண போகிறீங்க கொலுவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, உன்னுடைய புருஷன் மொபைலில் இருக்கிற வீடியோவை எடுக்க போகிறேன், அதுதான் நான் கொலுவுக்கு பண்ண போகிற விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே ரொம்ப வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க. அதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொலுவுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நடந்து முடிஞ்சிருது, கொலுவும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்போ அதில் ஒரு காமெடி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயா வந்து பாட்டு பாடுறாங்க. விஜயா வந்து பேசினாலே எல்லாருக்கும் கேட்க முடியாதுன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வந்து பாட்டே பாடுறாங்க அப்படின்னோடனே எல்லாருக்குமே பயங்கர கோபமாக வருது. விஜயா பாட்டு பாடுறதை கேட்டு எல்லாருமே காதை பொத்துறாங்க, வந்திருக்கவங்க எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா மைக்கை வேறு வச்சுக்கிட்டாங்க விஜயா, வச்சுக்கிட்டு பாட்டு பாடுறாங்க. அவங்களால அலைப்பாயுதே கண்ணா அப்படின்னு பாட்டு படிக்கிறாங்க. எல்லாராலையும் தாங்கவே முடியல. ஐயோ எப்படா இங்கே துன்பத்தில் உட்காந்துருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் அண்ணாமலை மட்டும் விஜயாவுடைய பாட்டை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ விஜயா வந்து பாடி முடித்தோடனே பார்த்தீங்கன்னா, once more Vijaya once more அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு மட்டும் பயங்கர சந்தோஷம், ஐயோ தன்னுடைய ஹஸ்பண்ட் தன்னுடைய பாட்டை இன்னொரு வாட்டி அது ஒன்ஸ் மோர் கேட்குறாரே அப்படின்னு அவங்களால அவங்க கால் தரையிலே நிற்கலை அப்படின்னு தான் சொல்லியாகணும். வானத்தில் அப்படியே பறக்குறாங்க. அப்படியே திரும்ப பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலையும் பாட்டை கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஓகே ஓகே நீங்கள் பாடினது போதும், வேறு யாராவது பாடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கப்புறம் மீனா வந்து பாடுறாங்க. மீனா வந்து நல்லா தெய்வ பக்தியோடு அழகாக பாட்டு படிக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்குது. மீனா வந்து அவ்வளோ அழகாக பாட்டு படிக்கிறாங்க அப்படின்னோடனே எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொலு வந்து இன்றைக்கி ஒரு வழியாக இன்றைக்கி பூஜை வந்து முடிஞ்சிருது. பிரசாதமும் வந்து கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி பூஜைக்கு நடுவில் வந்து நம்ம ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து வேலையில் வந்து பிஸியாக இருக்கிறாரு. இந்த டைமில் அவருடைய ஃபோன் பேக்கெட்டில் இருக்கிற ஃபோனை வந்து எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் அவரை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், அவரை மட்டும்தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக எப்படியாவது அந்த ஃபோனை வந்து எடுத்துடணும், இன்றைக்குள்ளே கண்டிப்பாக எப்படியாவது எடுத்து அதை வந்து நம்மளுடைய மொபைலுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அழிச்சிடணும் அப்படின்ற முடிவோட ரோஹிணி வந்து ஒரு வைராக்கியத்தோடு இன்றைக்கி வந்து களமிறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். இந்த கொலுவுக்குள்ளே எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணம். ஆனால் முத்து வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபோனை வந்து கேர்லெஸ்ஸாக வைக்கிற ஆளே கிடையாது. அதனால் அவர்கிட்டேருந்து அவங்க எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுக்கு மீறினா சார்ஜ் போட்டிருக்கும் போது இந்த மாதிரி சமயங்களில் வேணால் அவங்க வந்து கண்டிப்பாக அதை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எபிசோட்ஸில் வந்து கண்டிப்பாக சத்யாவை பற்றின விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆக தான் போகுது. ஏன்னா சத்யா பண்ண விஷயமே வந்து சரி அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த சிட்டி வந்து தன்னுடைய என்னதான் உயிர் நண்பனாக இருந்தாலும் அவனுக்காக அந்த மாதிரி திருட்டு வேலைகளை பண்ணது அப்படின்றது ரொம்ப பெரிய தப்பு. இந்த தப்பை வந்து சத்யா இப்போ வந்து உணர்ந்துட்டாரு. உணர்ந்ததுக்கப்புறம் அவர் மாற்றுறது அப்படின்றது தான் ரொம்ப வந்து வருத்தம் தக்க விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அதை அவர் வந்து அதே பாதையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குது. அவங்க குடும்பம் எல்லாருமே சேர்ந்து அவனை வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ரோஹிணியும் சிட்டியும் பண்ணுற வேலையால் பார்த்திங்கன்னா திரும்பவும் அவனுடைய வாழ்க்கை வந்து நாசமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நாளைக்கு எபிசோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளவளன்னு தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த கொலு பற்றின விஷயங்கள், கொலு பற்றின பூஜைகள் இது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கு இடையில வந்து ரோஹிணி வந்து நம்ம முத்துவுடைய மொபைலை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. இந்த எபிசோட்ஸும் இடையில வந்து அழகாகவே காமிச்சிருப்பாங்க. அடுத்து என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலுவுக்கு கண்டிப்பாக பாட்டி வந்து ஊர்லேருந்து வரப்போகிறாங்க. பாட்டி வந்து ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா அது வந்து யாருக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி, விஜயா, ஸ்ருதி இவங்க 3 பேருக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா கொலுவுக்கு வந்து முதல் நாள் பூஜைக்கு பாட்டி வரலை அப்படின்னாலும் அடுத்தடுத்த பூஜைகளில் கண்டிப்பாக வந்து பாட்டி கலந்துக்க தான் போகிறாங்க. பாட்டி இந்த இடத்துக்கு வந்த உடனே இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆப் ரெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த ஆப்பு யார் யார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க 3 பேருக்குமே தான். ஏன்னா வேலை செய்ய வச்சு நக்க போகிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் விஜயாவுக்கு ரோஹிணிக்கும் இது வந்து கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஸ்ருதிக்காவது திமிரு அப்படின்றது கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் வந்து திமிரு, அடுத்தவங்களை இழிவாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து ரொம்பவே அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்றதுனால அவங்கள வந்து இன்னொருத்தர் அரட்டுறதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ பாட்டி வந்தாங்க அப்படின்னா எபிசோட்ஸ் வந்து அப்படிதாங்க போகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் ரோஹிணிக்கு வந்து இன்னொரு பிரச்சனையும் போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவையும் கிருஷையும் வந்து ஊருக்கு கொண்டு வரணும். ஊருக்கு கொண்டு வரதுக்காண்டி மனோஜ்கிட்ட எவ்வளவோ வட்டிக்கு வாங்கி பணத்தை வந்து தெரியாமல் வித்யாவை வந்து நடிக்க வச்சு வாங்கி பல விஷயங்களை வந்து ரோஹிணி பண்ணிட்டாங்க.
இருந்தாலும் பார்த்திங்கன்னா இனிமேல் தான் அவங்க அம்மாவையும் தன்னுடைய பையனான கிருஷ்வையும் வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு வரப்போகிறாங்க. ஊருக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ரோஹிணிக்கு வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்து வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஊருக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக முத்துவோடைய கண்லேயோ மீனாவுடைய கண்லேயோ படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படி வந்து அவங்களுடைய கண்ணில் சிக்கிட்டான் அப்படின்னா, அந்த பையன் வந்து சிக்கிட்டான் அப்படின்னா அவங்க அம்மாவையும் அவங்க வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த பையன்கிட்டே நம்ம ரோஹிணி வந்து சொல்லியிருக்காங்க, மீனா ஆண்டிக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் பேசக்கூடாது, அதே மாதிரி அவங்க வந்து வீட்டுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னாலும் நீ வந்து போகக்கூடாது, அப்படி போன அப்படின்னா அம்மா வந்து உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு சின்ன பையன் அப்படின்னு கூட பார்க்காம அந்த சின்ன பையனையும் நம்ம ரோஹிணி வந்து மிரட்டி தான் வச்சுருக்காங்க. அந்த பையன் வந்து தன்னுடைய தாய் இல்லையா, அவங்களுடைய பாசம் வேணும் அப்படின்றதுக்காக அந்த பையனுமே வந்து பொறுமையாக தான் இருக்கிறான். அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு வந்தான் அப்படின்னாலுமே, இந்த ஊருக்கு வந்துட்டான் அப்படின்னாலுமே, முத்துவன் மீனாவுடைய கண்ணில் பட்டான் அப்படின்னா தன்னுடைய அம்மா வந்து ரோஹிணி அப்படின்ற விஷயங்களை அந்த பையன் வந்து சொல்லவே மாட்டான். ஏன்னா அவங்க தான் நம்ம வந்து கரெக்டாக பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பையனை. நீ வந்து உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த குட்டி பையனால் அதை வந்து தாங்கவே முடியாது. அதனால் அவன் வந்து கண்டிப்பாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. முத்துவன் மீனாவுக்கிட்ட உண்மைகளையும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சுத்தமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் வந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. ரோஹிணி பற்றின விஷயங்கள் தான் அதிகமாக போகுது. இன்றைக்குமே இன்னொரு எபிசோடில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீத்து வந்து நம்ம வந்து ரோஹிணி அண்ட் ஸ்ருதி கூட வந்து வண்டியில் வந்து ஏறிக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு இவங்கக்கிட்ட ஓகே லிஃப்ட்டு கொடுக்குறீங்களான்னு கூட கேட்கல, அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து ஏறிடுறாங்க. போலீஸ் பிடிச்சோடனே பார்த்தீங்கன்னா காற்று வாக்கில் ரெண்டு காதல் மாதிரி ரெண்டு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வரடா அப்படின்னு சொல்லி ரவியை பற்றி கேட்குறாங்க. அப்போ வந்து இது வந்து என்னுடைய பொண்டாட்டி நீத்துவை காமிச்சிடுறாங்க, இது வந்து என்னுடைய பாஸ்னு ஸ்ருதியை காமிச்சிடுறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்னதுனால நம்ம ரவி வந்து அந்த இடத்துல குழம்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதை வந்து ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து ஒரு பக்கம் அவங்கள ஏதோ அவங்கள ஒய்ஃபுன்னு சொன்ன மாதிரி அவங்க வந்து சிரிக்கிறாங்க, ஸ்ருதி வந்து கோவப்படுறாங்க. ரவி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுலேயே ரொம்பவே பாவம் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் நீத்து வந்து ஃப்யூச்சரில் வந்து எப்படி காமிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அவங்க வந்து ரவி வந்து லவ் பண்ணுற மாதிரி தான் காமிக்க போகிறாங்க. ஏன்னா வந்து எபிசோட்னாலே அப்படி தானே, ஒரு கேரக்டரை கதைக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னாலே ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்காக தான் கதைக்குள்ளே வந்து கொண்டுட்டு வருவாங்க. ஆனால் ரவி வந்து ரொம்ப வந்து கரெக்டான ஆள் அப்படின்றதுனால ஸ்ருதி வந்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் ஸ்ருதியோடைய அம்மா வந்து சும்மா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க வந்து கண்டிப்பாக ஸ்ருதியை வந்து ஏற்றி விடுறது, அதாவது உன்னுடைய வாழ்க்கை வந்து பறி போயிடும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து அவங்க மண்டைக்குள்ளே ஏற்றுறது, அந்த மாதிரி விஷயங்களை தான் சுதா வந்து அதிகமாகவே பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் எபிசோட்ஸ்லேயும் அவங்க வந்து அப்படி தான் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் வந்து இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்சமான கேரக்டர் யார் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.